தங்கலானில் படத்தோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கலான் படத்தில் வந்து பார்வதி, மாளவிகா மோகன், சியான் விக்ரம், பசுபதி, சில ஹாலிவுட் நடிகர்கள் எல்லாமே நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் வந்து சியான் விக்ரம் ஒரு நிலத்தில் வந்து பண்ணையாளாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பண்ணையாள் இவங்கள்ட்டேருந்து நிலத்தை பிடுங்கின அந்த மிராசுதாரர் என்ன பண்ணுறாரு, இவங்களை ஒரு அடிமை மாரி நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஒரு வெள்ளைக்கார துரை வந்து டேனியல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் என் கூட வாங்க, த கோலார் தங்க சுரங்கம் கேஜிஎஃப்பில் போயிட்டு நம்ம போய் தங்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்றாரு. இதையும் நம்பி நிறைய பேர் வரல, எல்லோரும் ஓடுறாங்க தெரிச்சு. ஏன்னு பார்த்தா அதில் ஒரு ஆரத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேய் வந்து அதில் இருக்குது. அந்த பேய்க்கு பயந்துட்டு எல்லோரும் ஓடிடுறாங்க. ஆனால் வந்து பசுபதி, சியான் விக்ரம் ரெண்டு மூணு பேர் மட்டும் போகிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ரெண்டு மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. இதில் பசுபதியோட கேரக்டர் வந்து ரொம்ப அருமையான கேரக்டரு. அவர் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியாக இருந்தாலும் பூணூல் போட்டுக்கிறாரு. திருமாலை அடைய போகிறேன், வைகுண்டத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அது வந்து ராமானுஜர் வந்து கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு அது சொல்கிறாங்க. போய் அந்த கோலாறு கேஜிஎஃப்பில் போய் பணத்தை தங்கத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. சியான் விக்ரமனோட அப்பா வந்து கேடைங்கிற கேரக்டரில் வராரு. அதாவது தன் குழந்தைகளுக்கு கதை சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, அங்கே ஆரத்திங்கிற பேய் இருக்குது, அதை வந்து சோழ வம்சத்தை சார்ந்த ஒரு அரசர் வந்து அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக கேஜிஎஃப் வரும்பொழுது அந்த ஆரத்தி வந்து அவங்கள தடுக்குது. இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி கேடையன் அப்படின்னு முடிவு பண்ணி கேடையிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கேடையன் ஆரத்தியை கொன்று தங்கத்தை வந்து மீட்டு சோழராஜனுக்கு கொடுக்குறாரு. இதுதான் வந்து கதை. இந்த இடைப்பட்ட நேரத்தில் புத்தரோட சிலையை வந்து சோழ மகாராஜர் வந்து வெட்டிடுறாரு. இதில் ஏன் இந்த புத்தர் சிலையை இடையில கொண்டாந்தாருன்னா, புத்தருக்கு வந்து அதிகமான சக்தி இருக்குது அப்படிங்கிறது காட்டுறதுக்காக தான் அந்த புத்தர் சிலையை வந்து கொண்டாந்தாருன்னு நினைக்கிறேன் பா ரஞ்சித்து. ஏன்னா அந்த புத்தர் சிலையை வெட்டின பிறகும் அந்த சிலையை மறுபடியும் ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணும்பொழுதும் அந்த பயங்கரமான அந்த சப்தங்களும் அந்த மிரட்சியான அந்த இயற்கை சீற்றங்களும் காமிக்கும்பொழுது புத்தருக்கு சக்தி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறது தான் இவ்வளவு புத்தர் சிலையை வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக அதில் காட்டியிருக்காரு பா ரஞ்சித். அந்த அந்த கேஜிஎஃப்ல போய் தங்கத்தை எடுத்த உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க, தங்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே டேனியல் ஹாப்பி ஆகி நீ போய் ஊரில் இருக்க மக்களை எல்லாம் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இவரும் போய் ஊரில் இருக்க மக்களை எல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்து கேஜிஎஃப்ல ஒர்க் பண்ணுறாங்க. கேஜிஎஃப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப கடுமையாக வெயில்லையும் மழையிலையும் அவங்க வந்து எடுக்கிறாங்க. கடைசியாக ரொம்ப தோ எல்லா இடத்துலையும் தோன்றுறாங்க. சில சமயம் வந்து பொண்ணுன்னு நினச்சி அது பொண்ணு கிடையாது, சும்மா சாதாரண கல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை கிளம்புது. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தோண்டி தோண்டி பார்க்கும்பொழுது ஆனால் அந்த தங்கம் கிடைக்கவே மாட்டேங்குது. ஆரத்தி யார் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆரத்தி யார் அப்படின்னா அந்த கேஜிஎஃப்பை காவல் காக்கிற ஒரு பெண் தெய்வம் அப்படிங்கிற மாரி காட்டுறாங்க. அந்த கேஜிஎஃப்பை காவல் காக்கிற காவல் காக்கிற ராணி அவங்களோட கணவர் தான் வந்து விக்ரம் அப்படின்னு காட்டுறாங்க. ஸோ யாரை இவ்வளோ நேரம் வந்து வில்லியாக காட்டினாங்களோ அவங்கள வந்து ஹீரோவாக காட்டுறாங்க. வில்லன் வில்லனை வந்து டேனியலாக மாற்றுறாங்க. அந்த வெள்ளைக்கார துரை டேனியலை வந்து வில்லனாக மாற்றிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து கதை. கடைசியில் வந்து க போய் தங்கத்தை போய் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வர சியான் விக்ரம். ஆனால் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இது எங்களோட தங்கம், நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாரி அந்த டேனியல் வெள்ளைக்கார துரை டேனியலை எதிர்த்து நிற்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாரு. இல்லை பா ரஞ்சித் என்ன இதுலன்னு பார்த்தீங்கன்னா, இது அருமையான ஒரு கதை. கேஜிஎஃப் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறத அவங்க கஷ்டப்பட்ட விதத்தை வந்து அருமையாக சொல்லி கதையை முடிச்சிடலாம். இது தேவையில்லாமல் போய் பேய் பிசாசு அதெல்லாம் கொண்டு இணைச்சி பண்ணியிருக்காரு. இது தேவையில்லாத விஷயமா படுது. அதாவது அந்த கதைக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லாமல் தேவையில்லாமல் பேய் பிசாசுலாம் உள்ளார கொண்டு வந்திருக்காரு. நமக்கு ரொம்ப பார்க்குற நமக்கு ரொம்ப அயற்சியை ஏற்படுத்துது. இது நாள் வரைக்கும் நல்லவராக காட்டின வெள்ளைக்காரத்துறை டேனியலை கடைசியாக வந்து வில்லனாக மாற்றுறாங்க. ஆரத்தியை வந்து ஹீரோவாக மாற்றுறாங்க. இதுதான் வந்து கதை. இல்லை கதையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருமையாக அவங்க அந்த பாதிக்கப்பட்ட பட்டியலினத்து மக்களுடைய வாழ்வியலை, அவங்க கஷ்டப்படுற வேதனைகளை, பட்டினிகள் அதை எடுத்து பண்ணியிருந்தா கூட இது ஆஸ்கர் விருதுக்கு போயிருக்கும். தேவையில்லாமல் போய் பேய் பிசாசுன்னு கொண்டு போய் நமக்கு வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு உட்கார்ற மாரி ஆயிடுச்சு. தேட்டர்லேருந்து எப்படா வெளியே வருவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. இதில் வந்து புத்தரை வந்து மிகப்பெரிய வழிபாட்டு தெய்வமாக காமிச்சு அது வந்து மிகப்பெரிய சக்தி இருக்கிற மாரி அதை காட்டியிருக்காரு. இதை தனிப்பட்ட முறையில் நீ புத்தர் படம் மாரி எடுத்து அதை வந்து காமிச்சிருக்கலாம். இது தேவையில்லாமல் புத்தருக்கு புத்தர் எல்லாரும் பௌத்தத்தை தழுவணுங்கிற காரணத்தினால வந்து புத்தருக்கு வந்து பவர் இருக்கிற மாரி காமிச்சிருக்காரு. நம்ம நம்ம இந்தியாவில் வந்து புத்தருக்கு வந்து இவ்வளோ பவர் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த படத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போயிருக்காரு. மற்றும் நாட்டார் வழி தெய்வங்களை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு. ஸோ பட்டியலினத்து மக்கள் வந்து பூணூல் போடுற விஷயங்களையும் காமிச்சிருக்காரு. வைகுண்ட வைகுண்டத்துக்கு போகணும் பசுபதி சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து அருமையாக இந்தியாவுடைய மூத்த குடிமக்கள், அதாவது ஆதி மனிதன் வந்து பட்டியலினத்து மக்கள் தான். அந்த பட்டியலினத்து மக்கள் எப்படி வந்து அடிமைப்படுத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத வந்து அருமையாக சொல்லியிருக்காரு. ஸோ உழைக்கும் மக்களை பட்டியலினத்து மக்களாக மாற்றி அவங்கள வந்து அடிமை அடிமைத்தனமாக அடிமைத்தனத்துக்குள் கொண்டு வந்தது வந்து காலம் செய்த மிகப்பெரிய கேவலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பட்டியலினத்து மக்களுடைய அந்த வாழ்வியல் வழிகளை அழகாக நீங்கள் பதிவு பண்ணியிருந்தால் கூட இந்த படம் அழகாக வந்திருக்கும். இதில் இன்னொரு பாராட்டத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, சியான் விக்ரமோட நடிப்பு. நிச்சயமாக இது அருமையாக இந்த படத்தை கொண்டு போயிருந்தாருன்னா கண்டிப்பாக சியான் விக்ரமுக்கு ஆஸ்கர் விருது கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ இது வந்து தங்கலான் பார்க்கவே முடியலங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது போய் தேட்டரில் பார்க்குறதுக்கு. தங்கலான் தங்கம் கிடையாது, பித்தளை. இது போன்ற மூவி ரிவ்யூஸ்க்கு வந்து நீங்கள் மைண்ட் ஆஃப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.